ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ண தீபா இன்னுமே கண் முழிக்காமல் இருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து நம்ம அந்த ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்க அந்த நர்ஸ்க்கு வந்து தெரியுது. ஸோ இவங்களை நான் எங்கேயோ பார்த்துருக்கேன், இவங்க நல்ல ஒரு பாடகி, இவங்களுடைய பாட்டுக்காகவே நிறைய ரசிகர்கள் இருக்காங்க. ஸோ இவங்களுடைய பாட்டுன்னா எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இப்போது இவங்க கழுத்தில் தாலி இருக்குது, அப்போது கண்டிப்பாக இவங்களுக்குன்னு ஒரு ஃபேமிலி இருக்கும். ஸோ இவங்களுடைய ஃபேமிலியை கண்டுபிடிச்சி சீக்கிரமே அவங்க ஃபேமிலிக்கிட்ட நம்ம ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க நர்ஸ் ரெண்டு பேர். இதை கேட்டுட்டு நம்ம மீனாட்சியும் மைதிலியும் பார்த்தீங்கன்னா அவங்க யார் என்னன்னு தெரியல, அவங்களுக்காக வந்து நாங்கள் கோவிலுக்கு போயிட்டு பிரசாதம் கொண்டு வந்திருக்கோம், இதை நீங்கள் அவங்களுக்கு வச்சு விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இந்த ஒரு பிரசாதத்தை நீங்களே உங்கள் கையால் அவங்களுக்கு வச்சு விடுங்க அப்படின்னு நர்ஸு சொல்கிறாங்க. அப்போது டாக்டர் அவங்க ரொம்ப வந்து ஒரு கிரிட்டிக்கலான ஸ்டேஜில் இருக்காங்க, அவங்க கண் முழிக்கிற வரைக்கும் யாருமே வந்து அவங்க அலோவ் பண்ணாதீங்க, கூட்டமாக போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நர்ஸையே கொண்டு போய் அந்த பிரசாதத்தை அவங்களுக்கு வந்து வச்சு விட சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நர்ஸை கொண்டு போய் அவங்களுக்கு வந்து வச்சு விடுறாங்க. இதை கேட்டதுலேருந்தே நம்ம மைதிலிக்கும் மீனாட்சிக்கும் அது ஒரு வேளை நமக்கு ரொம்ப தெரிஞ்சவங்களாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே உறுத்திக்கிட்டே இருக்கா அப்படின்ற மாதிரி தான் அவங்களுக்கு வந்து ஃபீல் ஆகுது. இன்னொரு பக்கம் நம்ம தீபாவை காப்பாற்றுனாங்க இல்லையா, ஸோ அந்த அம்மாவுடைய ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா தீபாவுடைய தாலியை வச்சுக்கிட்டு அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து குடிச்சிட்டு போய் வந்து அந்த தாலியை வந்து கீழே போட்டுடுறாரு. அப்போது நம்ம கார்த்திக் மேலே இடிச்சு தான் அந்த தாலியை கீழே போடுறாரு. அப்போது கார்த்திக் வந்து அந்த தாலியை எடுக்கிறாங்க. இந்த தாலி நான் எங்கேயோ பார்த்துருக்கேனே அப்படின்ற மாதிரி வந்து கார்த்திக்கு ஞாபகம் இருக்குது. அது பார்த்தா தீபாவுடைய தாலி தான். ஏ, இந்த தாலி எங்கே கிடச்சது உனக்கு, இது தீபாவுடைய தாலி அப்படின்னு சொல்லி சரவணன் கிட்ட கார்த்திக் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்கள கேட்டு அடித்து விசாரிக்கிறாங்க. அப்போ தான் வந்து தெரிய வருது நம்ம கார்த்திக்கு இது தீபாவுடைய தாலி தான் அப்படின்னு சொல்லி. மலையிலேருந்து ஒரு பொண்ணு விழுந்து என் பொண்டாட்டி அவங்கள காப்பாற்றி கொண்டு வந்து எங்கள் வீட்டில் வச்சுருந்தாங்க. அப்போது அந்த தாலியை அவங்க கையில் இருந்துச்சு, இந்த தாலியை என்கிட்ட கொடுத்து பத்திரமா வச்சுருக்க சொன்னாங்க, அதான் நான் பத்திரமா வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வேறு எந்த நோக்கமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இப்போ எங்கே இருக்காங்கன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என் பொண்டாட்டி அந்த பொண்ணை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிட்டு வரேன்னு சொல்லி போயிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த ஹாஸ்பிட்டல்னு தெரியுமா அப்படின்னு சொன்னதுக்கு அவங்க அந்த ஹாஸ்பிட்டல் நேமை சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கார்த்திக்கும் பார்த்தீங்கன்னா வேக வேகமாக நம்ம தீபாவை பார்க்கறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதோட வந்து முடிச்சிட்றாங்க. கதையை இவ்வளோ வேகமாக வந்து கொண்டு போயிருக்காங்க. அப்போது தீபாவை பார்த்ததுக்கப்புறம் தீபா கண் முழிச்சதுக்கப்புறம் நான் யார், நான் இங்கே எப்படி வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள்லாம் யார் அப்படின்ற மாதிரி தீபா கேள்வி கேட்பாங்களா, சுய நினைவை இழந்துருவாங்களா அப்படின்னு தான் வந்து இங்கே நமக்கு வந்து நினைக்க தோணுது. ஏன்னா கதையை இவ்வளோ சீக்கிரம் கொண்டு போகிறதுனால கண்டிப்பாக இதில் ஏதாவது ட்விஸ்ட்டு வச்சுருப்பாங்களா அப்படிங்கிறதான் இங்கே வந்து பெரிய ட்விஸ்ட்டாகவே இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு அப்டேட் கேட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.